الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. பேரன்புக்கும் மதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மார்க்கத்தை கற்கக்கூடிய தூய நோக்கத்திலே என்னையும் உங்களையும் அல்லாஹ் தஆலா இந்த இடத்தில் ஒன்று சேர்த்திருக்கின்றான். وَمَا اجْتَمَعَ قَوْمٌ فِي بَيْتٍ مِّن بُيُوتِ اللَّهِ يَتْلُونَ كِتَابَ اللَّهِ وَيَتَدَارَسُونَهُ بَيْنَهُمْ إِلَّا نَزَلَتْ عَلَيْهِمُ السَّكِينَةُ وَحَفَّتْهُمُ الْمَلَائِكَةُ وَغَشِيَتْهُمُ الرَّحْمَةُ وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِندَهُ. யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்கக்கூடிய அந்த தூய நோக்கத்திலே ஒரு இடத்திலே ஒன்று கூடி அவனை பற்றி பேசக்கூடிய நேரத்திலே அல்லாஹு தஆலா அவர்களை பற்றி பெருமையாக பேசுகின்றான். தன்னுடைய மலாய்க்காமாரிடத்திலே அவர்களை பற்றி பெருமையாக பேசுகி பேசுகின்றான். மலாய்க்காமார்கள் அந்த இடத்திலே சூழ்ந்து கொள்கின்றார்கள். எனவே அந்த கூட்டத்திலே என்னையும் உங்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள வேண்டும். தூய நோக்கத்துடன் மார்க்கத்தை கற்கக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்துக்கு தியாகம் செய்யக்கூடியவர்களாக, மார்க்கத்தை கற்கக்கூடியவர்களாக ஆக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் இன்றைய வருஷம் ஷேக் அப்துல் ரஹூப் அவர்கள் சொன்னது போன்று எடுத்து, அதாவது எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த தலைப்பு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தப்பட்ட திருக்குர்ஆனிய வசனங்களும் மதீனாவோட சம்பந்தப்பட்ட ஹதீஸ்கள், குர்ஆன் வசனங்கள், இதுதான் இன்றைய தலைப்பு. இதுல முதல் பகுதி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொடர்புபட்ட திருக்குர்ஆன் வசனங்கள் என்ற பகுதியை தான் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அல் குர்ஆன் எங்களுக்கு தெரியும், முழுக்க முழுக்க முழுமையாக வந்து அருளப்பட்டது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. எனவே முழு குர்ஆனும் என்னது, ரசூலுல்லாவுடன் தொடர்புடையதுதான் என்றதுல இரண்டாவது கருத்து. இது முழு குர்ஆனும் ரசூலுல்லாஹ் மூலமாகத்தான் எங்களுக்கு வந்துச்சு. எனவே முழு குர்ஆனும் ரசூலுல்லாவோட புதுமையான ஒரு தொடர்பு கொண்டு இருக்கின்றது என்பது ஒன்று. இரண்டாவது ஒரு பகுதி இருக்கின்றது, ரசூலுல்லாவை பற்றியே அந்த குர்ஆன் சொன்ன சில விடயங்கள். அந்த பகுதி தான் அது. அதிலேயும் பெரு பெரும் பெரும் பகுதி இருக்கின்றது. அதாவது அதாவது ஒரு விசாலமான ஒரு பகுதி. ஒரு வருடத்தில் அந்த சிலபஸை முடிக்க முடியுமா என்பது தெரியாது. ஆனால் அதிலேயும் குறிப்பிட்ட மிகவும் மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த ஆயத்துக்களை எடுத்து ஒரு சிறிய விளக்கத்தை ஒவ்வொரு ஆயத்துக்கும் தருவதுதான் எங்களுடைய பாடத்தின் நோக்கமாக இருக்கும். அதே போன்று இது இது வந்து எந்த தொடரிலே செல்லும் என்று சொன்னால், அல் குர்ஆன் என்று வந்து அருளப்பட்டது வந்து எப்படி, அது வந்து வேறொரு ஓர்டர். குர்ஆன் வந்து இன்றைக்கு இருப்பது வந்து வேறொரு ஓர்டர். அப்ப வந்து குர்ஆனுடைய ஓர்டர் பற்றி சூரத்துல் ஃபாத்திஹாவிலே இருந்து தொடங்கி சூரா நாஸ் வரைக்கும் உள்ள இந்த எங்களுடைய முஸ்ஹபிலே குர்ஆனிலே இருக்கக்கூடிய அந்த அந்த வரிசைப்படி அருளிய அந்த அந்த வரிசைப்படி அல்ல, குர்ஆனிலே இன்று இருக்கக்கூடிய சூறாக்களுடைய அந்த வரிசைப்படிதான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே சூரா பக்கராவிலே இருந்து தொடங்கி இதை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே சில சூறாக்களிலே ரசூலுல்லாஹை பற்றி விரிவாக சொல்லப்பட்டிருக்கின்ற சூரத்துல் அஹ்ஸாப், அதே போன்று ஆஹ் அதே போன்று சூரத்துல் ஃபுர்கான், இப்படி சில சூறாக்கள்ல ரசூலுல்லாஹுடைய பண்புகள், ரசூலுல்லாஹோட சம்பந்தப்பட்ட சில நிகழ்வுகளை சொல்லக்கூடிய சில சூரத்து அபச ரசூலுல்லாவை கண்டிக்கக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கின்றது. அப்படி ரசூலுல்லாவுடைய வாழ்நாளிலே நடந்த சில சம்பவங்களோட தொடர்பு பட்டு திருக்குர்ஆன் வசனம் தான் எங்களுடைய பாடத்திலே முக்கியமான பகுதியாக இருக்க போகின்றது. அதே போன்று ரசூலுல்லாவை பற்றி அல்லாஹ் தஆலா புகழ்ந்து கூறிய சில வசனங்கள் இருக்கின்றது. நேரடியாக ரசூலுல்லாவுடைய பொறுப்பை பற்றி கூறிய திருக்குர்ஆன் வசனம், அந்த பகுதிகள் தான் இன்றைய அதாவது அதாவது எங்களுடைய இந்த தப்சீருடைய வகுப்பிலே வர இருக்கின்றது. எனவே முதலாவதாக நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை பார்த்தால் அங்கே நேரடியாக ரசூலுல்லாவை பற்றி கூறக்கூடிய விஷயங்கள் மிகவும் குறைவாக இருக்கின்றது. ஆனால் ஆஹ் அப்ப நேரடியாக இருக்கக்கூடியதுல வந்து சூரத்துல் பக்கராவிலே சில வசனங்கள் இருக்கின்றது. நான் எல்லா வசனங்களையும் கிட்டத்தட்ட தொகுத்து விட்டேன் அதனுடைய டிரான்ஸ்லேஷனோட. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்புகளிலே அதை இயன்ற அளவு நான் உங்களுக்கு அதை பிரிண்ட் பண்ணி தருவதற்கான முயற்சியை நான் செய்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். அப்ப சூரத்துல் பக்கராவிலே நேரடியாக தொடர்பு பட்ட வசனங்கள் நான்கு வசனங்கள் வருகின்றது. அதிலே முதலாவது வசனம் வந்து என்னன்னு சொன்னால், அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கராவிலே நூத்தி பத்தொன்பதாவது அத்தியாயம், நூத்தி பத்தொன்பதாவது வசனம், எத்தனாவது அத்தியாயம்? இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கரா எங்களுக்கு தெரியும். நூத்தி பத்தொன்பதாவது அத்தியாயத்திலே கூறுகின்றான், இன்னா அர்சல்நாக பில் ஹக்கி பஷீரன் வ நதீரா வலா துஸ்அலு அன் அஸ்ஹாபில் ஜஹீம். இன்னா அர்சல்நாக, நபியே உம்மை நாம் தூதராக அனுப்பியிருக்கின்றோம். பில் ஹக்கி உண்மையை கொடுத்து, உண்மை என்று சொன்னால் என்னது? அல் குர்ஆன், அதே போன்று அல்லாஹ் அருளிய அத்தாட்சிகள், அல்லாஹ் கொடுத்த முஅஜிதத்துகள், இவைகளை கொண்டு உறுதிப்படுத்தி உம்மை தூதராக நாம் அனுப்பியிருக்கின்றோம். பஷீரன், பஷீர் என்று சொல்றது வந்து நல்லவர்களுக்கு நன்மாராயம் கூறக்கூடியவராகவும், வனதீரன் உம்மை ஏற்காதவர்களுக்கு வந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவராகவும் நாம் தேர்ந்தெடுத்து ரசூலும் ரசூலாக அனுப்பியிருக்கின்றோம். வலா துஸ்அலு அன் அஸ்ஹாபில் ஜஹீம், நரக இதையும் மீறி உமக்கு கட்டுப்படாமல் நரகத்துக்கு சென்றவரை பற்றி உமக்கு எந்தவித கேள்வியும் கிடையாது, நீர் கேள்வி கேட்கப்பட மாட்டீர் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றார். இந்த வசனத்தை பொறுத்த மட்டிலே அல்லாஹு தாலா முதல் பகுதியிலே மூன்று விஷயங்களை சொல்றான். அதுல முதலாவது ரசூலுல்லாஹ்வுடைய ரிசாலத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தூதுத்துவத்துடைய முக்கியத்துவத்தை கூறுகின்றார். இன்ன அர்சல்நாக ரசூலா, ரசூலுல்லாஹ் வந்து ரசூலுல்லாஹ் ரசூலாக நபியாக அல்லது தூதராக எப்படி அனுப்பப்பட்டார்கள், எந்த மாதிரியான சூழல் அனுப்பப்பட்டார்கள் என்ற விஷயம். ரசூலுல்லாஹ் அவர்கள் வருகின்ற நேரத்திலே மடமை ஓங்கியிருந்த அந்த ஜாஹிலிய காலம், ஒரு தூதுத்துவத்துக்கு ஏங்கிக் கொண்டிருந்த ஒரு காலம், அந்த கட்டத்திலே தான் அவர்கள் ரசூலாக அனுப்பப்பட்டார்கள். அந்த விஷயத்தை நாங்கள் நம்புவது எங்களுடைய ஈமானுடைய முக்கியமான ஒரு பகுதி. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி, ரசூலை நம்புவது எங்களுடைய ஈமானுடைய முக்கியமான ஒரு பண்பை சொல்லக்கூடிய ஒரு. அதே போல எங்களுடைய கலிமாவுடைய அடுத்த கட்டம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர், இந்த அடிப்படையை ஏந்தி நிற்கக்கூடிய திருவசனமாக இந்த வசனம் இருக்கின்றது. அடுத்த கட்டம் வந்து அல்லாஹு தஆலா பில் ஹக்கி, உண்மையை கொண்டு அனுப்பியிருக்கின்றார். உண்மை என்று சொல்றது வந்து அல் குர்ஆன், ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ், அதே போன்று ரசூலுல்லாஹ்வுடைய வழி, அவர்கள் வாழ்ந்த அந்த வழிமுறை, இதை கொண்டு இதை உறுதிப்படுத்தி உங்களுடைய ரசூலா அந்த பகுதியை குர்ஆனை நம்புவது, ஹதீஸை நம்புவது, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை எங்களுடைய வாழ்க்கையாக எடுத்து நடப்பது, அந்த செய்தியையும் இந்த குர்ஆனுடைய வசனம் சொல்வதை எங்களுக்கு பார்க்க முடியும். பில் ஹக்கி பஷீரன் வனதீரா, அதே போன்று அங்கே ரசூலுல்லாஹ்வுடைய பொறுப்பு கூறப்படுகின்றது, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள், அதே போன்று நல்லவர்களுக்கு நற்செய்தி கூறக்கூடியவர்களாக ரசூலுல்லாஹ் இருக்கின்றார்கள். அதே போன்று அங்கே ரசூலுல்லாஹ்வுடைய பொறுப்புடைய அளவு இதுதான் என்று சொல்ல, வலா துஸ்அலு அன் அஸ்ஹாபில் ஜஹீம், ரசூலுல்லாஹ் மா அலர் ரசூலி இல்லல் பலாக், எத்தி வைப்பதை தவிர ரசூலுல்லாஹ்வுடைய பொறுப்பு ஒன்றும் இல்லை. சொல்றதுதான் ரசூலுல்லாஹ்வோட கடமை, திணிப்பது ரசூலுல்லாஹ்வோட கடமை கிடையாது என்பதை அல்லாஹ் தஆலா. அதையும் மீறி உம்மை ஏற்காமல் யாராவது மறுத்தவர்களாக இருந்தால் வலா துஸ்அலு, அதை பற்றி உமக்கு எந்தவித குற்றமும் இல்லை, அதை பற்றி நீ கேள்வி கணக்கும் கேட்கப்பட கேட்கப்பட மாட்டீர்கள் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா கூறிவிட்டு அடுத்த வசனத்திலே, அடுத்த வசனமும் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹ்வுடன் தொடர்புபட்ட ஒரு வசனமாக இருக்கின்றது. வலன் தர்லா அங்கல் யஹூது வலன் நஸாரா ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும். யஹூதிகளும் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வலன் தர்லா ஒருபோதும் உம்மை ஏற்றுக்கொள்ள திரு உண்மை உண்மையை கொண்டு திருப்தி அடைய மாட்டார்கள். எதுவரைக்கும் ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும், அவர்களுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றும் வரை, உங்களோட மார்க்கத்தை விட்டு போட்டு அவங்களோட மார்க்கத்தை பின்பற்றும் வரைக்கும் அவங்க திருப்தி காண மாட்டார்கள். இது ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் சொல்லப்பட்ட செய்தி அல்ல, முழு சமூகத்துக்கும் தான ஒரு செய்தியாக இந்த தப்சீருடைய உலமாக்கள் கூறுகின்றார்.
இன்றைக்கும் தான் இன்றைக்கும் இதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. எங் நாங்கள் அவர்களிடத்திலே விட்டு கொடுத்து எல்லாவற்றையும் அவர்கள் கூறுவது போன்று ஆகும் வரைக்கும் எங்கள் எங்கள் மீது எந்தவித திருப்தியும் இருக்க மாட்டாது. பயங்கரவாதி அல்லது தீவிரவாதி இந்த பெயர்கள் எங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். எதுவரைக்கும் அவர்களை நாங்கள் ரசூலுல்லாஹ் கூறினார்களே, நீங்கள் சாணு சாணுக்கு சாணாக முலனுக்கு முலனாக பின்பற்றும் வரைக்கும் அவர்கள் அதாவது அதாவது என்னுடைய சமூகம் பிற்காலத்திலே மாறிக்கொண்டு செல்வார்கள் என்று ரசூலுல்லாஹ் அவர்கள் ஒரு செய்தியாக கூறினார்களே, அதை அதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு வசனமாகத்தான் இந்த குர்ஆன் வசனம் இருக்கின்றது. வலன் தருவா, ஒருபோதும் அவர்கள் திருப்தி அடைய மாட்டார்கள். வலன் தர்பா அங்கல் யஹூது வலன் நசாரா, யஹூதிகளும் நசாராக்களும் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நீங்கள் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றும் வரைக்கும் அவர்கள் திருப்தி காண மாட்டார்கள். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வலன் தர்தா அன்கல் யஹூது வலன் நசாரா ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும் குல், நபியே நீர் கூறுவீராக, இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா, அல்லாஹ்வுடைய வழிகாட்டல் தான் சரியான வழிகாட்டலாக இருக்கின்றது, அதுதான் உண்மையானதாக இருக்கின்றது. وَلَئِنِ اتَّبَعْتَ أَهْوَاءَهُمْ بَعْدَ الَّذِي جَاءَكَ مِنَ الْعِلْمِ, நீங்கள் உங்களுக்கு அவர்களுடைய அந்த அவர்களுடைய மனோ இச்சை பிரகாரம் அவர்கள் கூறக்கூடிய அவர்களுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றினால் உங்களுக்கு உண்மையான மார்க்கம் வந்ததற்கு பின்னாலும் இதையும் மீறி நீங்கள் பின்பற்றினால் மாலக்க மின் அல்லாஹின் வலியும் வலா நசீர், உம்மை காப்பாற்றுவதற்கு அல்லாஹ் யா எந்த ஒரு எந்த ஒரு உதவியாளரும் இருக்க மாட்டார்கள். மாலக்க மின் அல்லாஹின் வலி, அதாவது உமக்கு அதாவது உமக்கு இரக்கமாக உம்மை காக்க அதாவது உம்மை பாதுகாக்கக்கூடியவர்கள், உமக்கு உதவி செய்யக்கூடிய யாரும் இருக்க மாட்டார்கள் என்று அந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா கூறி முடிக்கின்றான். எனவே இன்றுடன் இன்று வந்து இந்த இரண்டு வசனத்தையும் தான் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். வரக்கூடிய வகுப்புகளிலே அடுத்த இன்ஷா அல்லாஹ் அந்த நேரங்கள் ஒருங்கு அமைக்கப்பட்டதன் பின்னால் அதற்கேற்றமாறு நாங்கள் இயன்ற அளவு சுருக்கமாக பார்த்து கொண்டு செல்வோம். ஏனென்று சொன்னால் முழு குர்ஆனிலேயும் வரக்கூடிய அந்த வசனங்களையும் முடிக்க வேண்டிய ஒரு கடமை இருக்கின்றது. அதாவது நாங்கள் அந்த வசன இலக்கத்தை நாங்கள் கூறுகின்ற நேரத்திலே நீங்கள் அந்த வசன இலக்கத்தை மார்க் பண்ணி கொண்டு அதை கொண்டு போய் ஊர் நீங்க வீட்டுல வந்து டிரான்ஸ்லேஷன் எடுத்து பார்க்கலாம். நூத்தி பத்தொன்பது நூத்தி இருபது ஆறு வசனம் சூரத்துல் பக்கராவிலே என்று பார்த்திருக்கின்றோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.